உகாண்டா என்ற ஒரு நாடு, இந்த நாட்டினுடைய சர்வாதிகாரியின் பெயர் அந்த நாட்களில் இடி அமீன். ஹிட்லர் முசோலினிக்கு மேலானவன் இடி அமீன். எப்படி என்று கேட்பீர்களானால், மாமிசம் சாப்பிடுகிற போது எது உப்பு கரிக்கும் தெரியுமா என்று அவன் சொல்கிறான். உப்பு கரிக்கிற மாமிசமா? ஆம், நான் எல்லாவற்றையும் சாப்பிட்டு இருக்கிறேன். எது ரொம்ப உப்பு கரிக்கும் என்றால் சிறுத்தை மாமிசத்தை விட மனித மாமிசம் அதிக உப்பு கரிக்கும் என்கிறான். அவனுடைய குளிர்சாதன பெட்டியை திறந்தால் மனித தலைகள் இருக்கும் என்று சொல்வார்கள். பக்கத்து நாட்டோடு பிரச்சனை என்றால் வா பேசி தீர்ப்போம் என்று சொல்வதில்லை. நான் ஒரு கையை பின்னால் கட்டிக்கொள்கிறேன், நீ ரெண்டு கைகளோடு வா, சண்டை போடுவோம், ஜெயிப்பவர் பக்கம் தீர்ப்பு வரட்டும் என்று பேசுகிற அறிவாளி. அவன் ஒரு நாள் திடீரென்று என் நாட்டில் இருக்கிற ஆசியர்கள் எல்லாம் வெளியேற வேண்டும் என்று சொல்கிறான். அங்கே பெரும்பாலும் வியாபாரங்களை நடத்தி கொண்டிருந்தவர்கள் குஜராத்திகள். வேறு வழி இல்லாமல் அவர்கள் தப்பிக்க வேண்டும். அந்த நிலையில் இந்த செய்தி வந்தவுடனேயே இங்கிருந்த பிரதமர் மொரார்ஜி தேசாய் சொல்லி அனுப்பினார், தயவு செய்து அவர்களை விரட்ட வேண்டாம், என் விமானங்கள் வருகின்றன, அவர்களை பத்திரமாக அதில் அனுப்புங்கள் என்று சொல்லி அவர்கள் அவ்வளவு பேரும் இந்தியாவுக்கு திரும்பி வந்தார்கள். இது 3. 4, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்தவுடன் அங்கிருக்கிற மாணவர்கள் ஆயிரக்கணக்கானோர், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர்கள் வர முடியாமல் தவிக்கிறார்கள் என்ற செய்தி கிடைக்கிறது. உடனே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அண்ணன் mk stalin என்னுடைய தலைமையில் 2 MP 4 IAS அதிகாரிகளை டெல்லிக்கு அனுப்பி வெளியுறவுத்துறையிடம் அனுமதி பெற்று நேராக உக்ரைன் எல்லைக்கு சென்று அங்கிருப்பவர்களை எப்படியாவது மீட்டுக் கொண்டு வாருங்கள் என்று எனக்கு உத்தரவு படிக்கிறார். டெல்லிக்கு போனவுடன் தான் அதிகாரிகள் சொல்கிறார்கள், அங்கிருந்து எப்படி கொண்டு வருவது என்ற கேள்வி எழுகிற போது தனி விமானம் வைத்து அழைக்கலாம். முதலமைச்சர் எவ்வளவு பணம் செலவழிந்தாலும் பரவாயில்லை என்று கை நிறைய பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். முதலமைச்சர் என்ற பொறுப்பில் அனுப்பு IAS அதிகாரிடம் சொல்லி அனுப்புகிறார். நான் இவர்களையும் அழைத்துக் கொண்டு வெளியுறவுத்துறை அமைச்சரை போய் பார்த்தேன். விவரம் கேட்டார், சொன்னேன். அவர் சொன்னார், நாங்கள் தான் அந்த வேலையை செய்கிறோமா? இல்லை, நீங்கள் நியாயமாக செய்யவில்லை. பல விமானங்கள் வந்துவிட்டன, எங்கள் மாணவர்கள் இதுவரை 2 பேர் தான் வந்திருக்கிறார்கள், ஆனால் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் எங்களுக்கு போவதற்கு அனுமதி வேண்டும், இல்லை என்றால் நாங்களாக வேறு வழி பார்த்து போவோம் என்று. அவருக்கு என்னிடம் நெருக்கம் உண்டு. சிரித்து கொண்டே சொன்னார், mister Tiruchi Siva, please wait, ஒரு 2 நாள் அவகாசம் கொடுங்கள் என்றார். அவர் சொல்லுக்கு மரியாதை கொடுத்து திரும்பி வந்தோம். அடுத்த நாள் இரவு வந்த விமானத்தில் 230 பேர் தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து சேர்ந்தார்.
ஸ்டாலின் ஒரு குழுவை அனுப்பியிருக்கிறார், அவர்கள் எதற்கும் தயாராக வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் வேகமாக அங்கிருந்த மாணவர்கள் எல்லோரும் வரவழைக்கப்பட்டார்கள். கடைசி குழு வந்தபோது சென்னை விமான நிலையத்திற்கு முதலமைச்சரை வந்து அவர்களை வரவேற்றதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இப்போ நான் 4 சொல்லியிருக்கேன். அண்ணா ரானடே, கலைஞர் சிங்கப்பூர், மொரார்ஜி தேசாய் உகாண்டா, தளபதி அண்ணன் ஸ்டாலின் உக்ரைன். இப்போ நரேந்திர மோடி பார்க்க போற நேரம் எப்படிப்பட்டது என்றால், டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டிலே சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை வெளியேற்றுகின்ற நேரம். அத்தோடு அவர் நிற்கவில்லை. இவரிடம் என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால், ஏற்றுமதி இறக்குமதி உங்கள் நம் இருவர் நாட்டுக்கும் இருக்குது, ஆனால் நீங்கள் இறக்குமதியை குறைவாக செய்கிறீர்கள், ஏற்றுமதி அதிகமாக செய்கிறீர்கள். இனிமேல் ரெண்டும் சம அளவில் இருந்தாக வேண்டும். நீங்கள் அதிகமாக ஏற்றுமதி செய்தால் நான் 200% வரி விதிப்பேன் என்று சொல்கிறார். சரி, இறக்குமதி அதிகம் வாங்கினால் என்ன பிரச்சனை தெரியுமா? 2014 காங்கிரஸ் ஆட்சியை விட்டு இறங்குகிற பொழுது $1 என்பது 61 ரூபாய். வெளிநாட்டிலிருந்து வாங்குகிற பொருளை நீங்கள் ரூபாய் கொடுக்க முடியாது, டாலருக்கு ஈடாகத்தான் தர முடியும். இன்றைக்கு ஒரு டாலரின் மதிப்பு 87 ரூபாய். $100க்கு ஒரு பொருள் வாங்கினால் 6100 கொடுத்த காலம் இப்போது 8700 கொடுக்கிற காலம். அவர் சொல்கிறார், இறக்குமதியை நீ அதிகமாக செய்ய வேண்டும். அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? Nobody can argue with me. சொல்வது ட்ரம்ப். யாரிடம்? நம் நாட்டு பிரதமர். எனக்கு மோடி பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் என்றெல்லாம் பார்க்கவில்லை, என் நாட்டு பிரதமர் போயிருக்கிறார், அவரை பார்த்து அவர் மிரட்டுகிறார், nobody can argue with me. அத்தோடு மட்டுமில்லை, அங்கிருந்து அனுப்புகின்ற இந்தியர்களை அந்த நாட்டு போர் விமானங்களின் சரக்கு விமானங்களில், அதில் ஆட்கள் உட்காரவே முடியாது, அதில் கைகளில் விலங்கு, கால்களில் சங்கிலியை பிணைத்து சற்றேறக்குறை 200 சொச்சம் பேரை ஒரு விமானத்தில் ஒரே ஒரு கழிப்பறையோடு அனுப்பி வைக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். கொலம்பியாவுக்கு அது மாதிரி அனுப்புகிறார். உடனே கொலம்பியா அதிபர், அது கம்யூனிஸ்ட் நாடு, அந்த அதிபர் சொல்கிறார், மிஸ்டர் ட்ரம்ப், நீங்கள் இப்படியெல்லாம் அனுப்ப வேண்டாம், என் நாட்டு விமானங்கள் வரும், அவர்களை அதிலே கௌரவமாக அனுப்புங்கள் என்றார். நாங்கள் எதிர்பார்த்தோம், நாடாளுமன்றத்திலே இதை கேட்டோம். கேட்டபொழுது சொன்னார்கள், 2014 இப்படிதான் வருகிறார்கள், 12 என்றார்கள். அனுப்பியதெல்லாம் சரி, இப்படி சங்கிலி போட்டு அனுப்பினார்களா என்று கேட்டோம், பதில் இல்லை. சரி, நம் பிரதமர் போனாரே, அப்பொழுதாவது I am very much hurt by your activity சொல்லலாம்ல. என்னுடைய நாட்டை சார்ந்தவர்களை நீங்கள் சங்கிலியால் பிணைத்து அனுப்புகிறீர்கள், வேதனையாக இருக்கிறது. என்னிட்ட இப்போ அரசாங்கத்தில் சொந்த விமானம் எல்லாத்தையும் வித்துட்டோம், குறைஞ்சபட்சம் இண்டிகோவை அனுப்புகிறோன்னா சொல்லியிருக்கலாம்ல.
ஆனால் இவர் ஒன்றுமே பேசாமல் திரும்பி வந்துவிட்டார். அதைத்தான் ஆனந்த விகடன் கார்ட்டூனாக வெளியிட்டிருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் உட்கார்ந்திருக்கிற போது இவர் கைகளில் சங்கிலியோடு இருப்பதைப் போல. உடனே ஆனந்த விகடன் இணையதளத்திற்கு தடை விதித்தார்கள். இப்ப நான் சொன்ன 5 நிகழ்வுகளில் 4 தலைவருடைய அணுகுமுறை தன் மாநிலத்தை, தன் நாட்டை சார்ந்தவர்களை, இந்த நாட்டில் இருக்கிறவர்களை காப்பாற்ற எப்படி முனைந்தார்கள் என்பதும், இன்றைக்கு இருக்கிற பிரதமர் எப்படி போய் திரும்பினார் என்பதையும் எண்ணுகிற போது வேதனையாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் பேசுவதெல்லாம் தங்களுக்கு பிடிக்காத மாநிலங்களை எந்த வகையிலே துன்புறுத்தலாம், அதற்கு ஆளுநரை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அது மட்டுமல்ல மொழியை எப்படி திணிக்கலாம், எல்லாம் இப்போது இந்த SSC என்றதுக்கு இவர்கள் சொன்னார்கள். நான் பகலவனை கேட்கிறேன், தம்பி IPC பேர் மாறிடுச்சுல்ல, அது என்னன்னு சொல்ல முடியுமா? Criminal procedure code உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. நானும் வக்கீலுக்கு தான் படிச்சிருக்கேன். நான் படித்திருக்கிறேன், ஆனால் கோர்ட்டுக்கு போனதில்லை, எதற்காண்டியும் போனதில்லை. இப்போ அவங்க எல்லா பேரையும் சமஸ்கிருதத்தில் மாற்றிட்டாங்க. அங்கே எல்லாம் பார்த்தாலும் சமஸ்கிருதமும் இந்தியும் மட்டுமே இருக்கிறது. இந்த நிலைமையெல்லாம் பார்க்கிற போது தங்களுடைய ஆதிக்கத்தை வைத்து, பலத்தை வைத்து, ஆட்சியை வைத்து மாநிலங்களை ஒடுக்கி ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் எடுக்க வேண்டும் என்று நினைக்கிற போது அரசியல் சட்டத்தின் நெறிமுறைகளுக்கேற்ப இதை ஒரு கூட்டாட்சி நாடாகவே நடத்திட வேண்டும், மாநிலங்களுக்கு அதிகாரங்களை தந்திட வேண்டும் என்று கேட்கிற துணிச்சல் மிக்க ஒரே வீர தலைவன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி. அவருடைய பிறந்த நாள் தான் என்னை கொண்டாடுறோம். இப்போ நான் பொன்னேரியில் இவ்வளோ நேரம் காத்திருந்தவர்களை, நானும் சொன்னார் அவர், நான் டெல்லிக்கு போகணும்னு சொல்லி, டெல்லிக்கு போகணும், நாளை காலையில் 11 மணிக்கு நான் பேசணும். 11 மணிக்கு ஒரு சின்ன விவாதத்தில் நான் பேசணும். tamilnadu எப்படி வஞ்சிக்கப்படுதுன்னு பேசுறதுக்காண்டி ஃபிஸ்கல் ஃபெடரலிசம் நான் பேசணும். அதனால் விரைந்து நான் செல்ல வேண்டும். அதனால் நான் விரைந்தெல்லாம் செல்லலை, 1 மணி நேரம் பேசியிருக்கேன். இப்போ இங்கே இருக்கிற நம் தோழர்களுக்கு அப்பாற்பட்டு அங்கங்கே இருக்கிற வியாபாரிகள், நடுநிலையாளர்கள், தாய்மார்கள் யார் இருந்தாலும் கேட்குறேன், இந்த 1 மணி நேரத்தில் நான் யாரையாவது வார்த்தை தடுமாறி தரக்குறைவாக பேசுனேனா, எடுத்தெறிஞ்சு பேசினேனா? மாண்புமிகு பிரதமர் மோடிங்கிறேன், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷான்னு சொல்கிறேன். ஏன் தெரியுமா? நான் கலைஞர்கிட்ட அரசியல் கற்றுக்கிட்டேன்.
திருப்பது பேசுவது திருச்சி சிவா இல்லை, திமுகவின் பிரதிநிதி. இன்றைக்கு இந்த கூட்டத்தின் விளைவாக புதிதாக ஒரு 10 இளைஞர்கள் எங்கள் படைவரிசையில் சேர்ந்தால் அதுதான் கூட்டத்தின் நோக்கம் வெற்றி பெற்றதாக அர்த்தம். இது ஓட்டு கேட்கும் கூட்டம் அல்ல, படைவரிசைக்கு சிப்பாய்களை தேடுகிற கூட்டம், சேர்க்கிற கூட்டம். கருத்து விளக்கங்களை சொல்கிறோம், எங்கள் கட்சி கொள்கைகளை சொல்கிறோம், தலைவருடைய திறமைகளை சாதனைகளை சொல்கிறோம், உங்களுடைய தேவைகளை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஆதரவு கேட்கிறோம். பெருமை பேச ஒன்றும் இல்லாதவர்கள் தான் அடுத்தவர்களை இகழ்ந்து பேசுவார்கள். எங்களிடம் ஏராளமாக இருக்கின்றது. எதிர்காலத்தில் உங்களை பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வர இருக்கின்றன. அப்போது போராட்ட களத்திற்கு வாருங்கள் என்று நான் அழைக்கவில்லை. எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், உங்களுக்காக நாங்கள் போராடுகிறோம். இந்த நாட்டு மக்கள் நடுத்தெருவுக்கு வரக்கூடாது என்று தன் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு போராடுகிறவன் கையில் கருப்பு சிவப்பு கொடி இருக்கும். எனவேதான் நீங்கள் வீடு திரும்பியதற்கு பின்னால், உறங்குவதற்கு முன்னால், இமைகள் கண்களை மூடி கனவுகள் ஆக்கிரமிப்பதற்கு முன்னால், என்ன பேசுற? ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாஸ்கர் சுந்தரம் நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்லாம் சேர்ந்து திருச்சி சிவாவை கூட்டி வந்தார்கள். அவர் 1 மணி நேரம் பேசினார். அந்த கருத்துக்கள்லாம் சரி என்று உங்கள் உள் மனது சொல்லுமையானால் எங்களோடு சேருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நம்முடைய வாழ்வு எதிர்காலம், நம் பிள்ளைகளின் வாழ்வு ஒளிமயமாக மாறும். நான் போர்க்களத்திற்கு போகிறேன், வாழ்த்தி அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.